இருந்த அரசியல் தலைமைகள் பல்வேறு தரப்பட்ட அசம்பந்தங்களால், பல்வேறு தரப்பட்ட விடயங்களால் இந்த பாலங்களை கட்டி முடிக்க முடியாமல் போன நிலைமை இருக்குது. இது மட்டும் இல்லை, இலங்கையில் எத்தனையோ திட்டங்கள் இலங்கையில் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்திருக்கு. ஆகவே புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் நாங்கள் ஒரு வெளிப்படைத்தன்மையை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். பல்வேறு தரப்பட்ட கேள்வி மனு கோரல்கள் வந்து இன்றைக்கு வந்து மிகவும் வெளிப்படையாக மிகவும் ஒரு ஊழல் இல்லாத நிலைமையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகிறோம், இடைநிறுத்தப்பட்டிருக்கிற பல்வேறு தரப்பட்ட செயற்திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்போ குறிப்பாக ஜைகா நிறுவனத்தின் மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த 11 வேலை திட்டங்கள் வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கம் வந்த பிறகு மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று திருகோணமலை பொது வைத்தியசாலையில இந்த இதய நோய் சம்பந்தப்பட்ட பிரிவு கூட வந்து மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது போன்ற நமது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் அந்த ப்ரொஜெக்டாக இருக்கலாம், அது கூட மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்குறோம் வந்து இந்த குறிஞ்சாங்கேணி, இந்த கிண்ணியா பிரதேசத்தின் குறிஞ்சாங்கேணி பாலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பால கட்டுமான பணிகள் மிகவும் வேகமாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோள்கள் எங்களால் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் வந்து அந்த நிதிகள் மிகவும் வேகமாக ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு இன்றைக்கு வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்த கட்டுமான பணிக்கான இந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள் நாங்கள் நம்புகிறோம் வந்து இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முடியும் என்று சொல்லி ஊடகங்களுக்கு நிச்சயமாக எங்களிடம் கேள்வி கேட்கும் அந்த உரிமை இருக்கின்றது.